ஐரோப்பிய தமிழ் வானொலி உறவுகளுக்கு இனிய வணக்கம். வள்ளுவர் வாக்கு. இரு நோக்கு இவளின் கண் உள்ளது, ஒரு நோக்கு நோய் நோக்கன்றநோய் மருந்து. இவளது மைதீட்டப்பட்ட கண்களில் உள்ளது இருவகைப்பட்ட நோக்கம். ஒரு நோக்கம் நோய் செய்யும் நோக்கம், மற்றொன்று அந்நோய்க்கு மருந்து. தொடர்வது வரலாற்றில் இன்று. ஜனவரி 30 கிரிகோரியன் ஆண்டின் 30ஆம் நாள். ஆண்டு முடிவிற்கு மேலும் 335 நாட்கள். நெட்டாண்டுகளில் 336 நாட்கள். நிகழ்வுகள். கிமு 516 எருசலேம் இரண்டாம் கோவில் கட்டி முடிக்கப்பட்டது. 1018 போலந்து புனித உரோம பேரரசு இரண்டும் அமைதி உடன்பாட்டை ஏற்படுத்தின. 1607 இங்கிலாந்தில் பிரிஸ்டல் வாய்க்கால் கரைகளில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் 2000 பேர் வரை உயிரிழந்தனர். 1648 80 ஆண்டு போர். நெதர்லாந்துக்கும் ஸ்பானியாவுக்கும் இடையில் போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டது. 1649 இங்கிலாந்தின் முதலாம் சார்ல்ஸ் மன்னன் கழுத்து துண்டிக்கப்பட்டு மரண தண்டனைக்குள்ளாக்கப்பட்டார். அவரது மனைவி என்ரியோட்டோ மரியா பிரான்ஸ் சென்றார். 1649 பொதுநலவாய இங்கிலாந்து என்ற குடியரசு அமைக்கப்பட்டது. 1649 இளவரசர் சார்ல்ஸ் ஸ்டுவர்ட் இரண்டாம் சார்ல்ஸ் தன்னை இங்கிலாந்து, ஸ்கொட்லாந்து, அயர்லாந்து ஆகியவற்றின் மன்னனாக அறிவித்தார். எனினும் எவரும் அவனை அங்கீகரிக்கவில்லை. 1661 இங்கிலாந்தின் முதலாம் சார்ல்ஸ் மன்னரின் படுகொலைக்கு வஞ்சம் தீர்ப்பதற்காக பொதுநலவாய இங்கிலாந்தின் காப்பாளர் ஒலிவர் கிராம்வெல்லின் உடல் அவர் இறந்து 2 ஆண்டுகளின் பின்னர் வைபவ ரீதியாக தூக்கிலிடப்பட்டது. 1789 தாய் சோன் படைகள் சிங் சீனருடன் சண்டையிட்டு தலைநகர் அனோயை விடுவித்தன. 1820 எட்வர்ட் பிரான்ஸ்பீல்ட் டிரினிட்டி குடாவை கண்டு அண்டார்டிகாவை கண்டறிந்ததாக அறிவித்தார். 1835 ஐக்கிய அமெரிக்க குடியரசுத் தலைவர் ஆண்ட்ரூ ஜாக்சன் கொலை முயற்சியிலிருந்து தப்பித்தார். 1889 ஆத்திரிய அங்கேரியின் இளவரசர் ரூடோல்ஃப் தனது காதலியுடன் இறந்து கிடக்க காணப்பட்டார். 1908 இந்திய விடுதலை போராட்ட செயற்பாட்டாளர் மகாத்மா காந்தி 2 மாதங்கள் சிறை தண்டனைக்கு பின்னர் விடுவிக்கப்பட்டார். 1930 குலாக் இனத்தவரை இல்லாதொழிக்க சோவியத் உயர்குழு கட்டளையிட்டது. 1933 ஹிட்லர் ஜெர்மனியின் அரசுத் தலைவராக பதவியேற்றார். 1942 இரண்டாம் உலகப் போர். அம்போன் சமரில் ஜப்பானிய படைகள் டச்சு கிழக்கிந்தியாவின் அம்போன் தீவை தாக்கி 300 கூட்டுப்படைகளின் போர் கைதிகளை கொன்றன.
1943 இரண்டாம் உலகப் போர். உக்ரைனில் லேக் சிவ் என்ற இடத்தில் யூதர்கள் ஆயிரக்கணக்கில் நாசிகளால் கொல்லப்பட்டனர். 1945 இரண்டாம் உலகப் போர். ஜெர்மனிய ஏதிலிகளை ஏற்றிச் சென்ற கப்பல் ஒன்று சோவியத் நீர்மூழ்கி குண்டினால் தாக்கப்பட்டு பால்டிக் கடலில் மூழ்கியதில் 9500 பேர் உயிரிழந்தனர். 1948 லிசுபனில் இருந்து 31 பேருடன் புறப்பட்ட வானூர்தி ஒன்று பெர்முடாவில் காணாமல் போனது. 1948 மகாத்மா காந்தியை நாதுராம் கோட்சே என்ற இந்து மத அடிப்படைவாதி சுட்டுக் கொன்றார். 1959 ஆன்ஸ் எடோஃப் என்ற பிரித்தானிய கப்பல் தனது முதலாவது பயணத்தில் பனிமலை ஒன்றுடன் மோதி மூழ்கியதில் அதில் பயணம் செய்த அனைத்து 95 பேரும் உயிரிழந்தனர். 1964 ரேஞ்சர் 6 விண்கலம் ஏவப்பட்டது. 1964 தென் வியட்நாமில் ஜெனரல் நியூவோன் கான் இராணுவ புரட்சி மூலம் ஆட்சியை கைப்பற்றினார். 1972 வட அயர்லாந்தில் விடுதலை போராட்ட ஊர்வலத்தில் கலந்து கொண்ட 14 பேர் ஐக்கிய ராச்சிய துணை இராணுவத்தினரால் சுட்டுக் கொல்லப்பட்டனர். 1972 பாகிஸ்தான் பொதுநலவாய அமைப்பிலிருந்து விலகியது. 1976 தமிழ்நாட்டில் மு. கருணாநிதியின் திமுக ஆட்சி கவிழ்க்கப்பட்டு குடியரசுத் தலைவர் ஆட்சி கொண்டுவரப்பட்டது. 1979 அமெரிக்காவின் வாரிக் போயிங் 707 சரக்கு விமானம் ஒன்று டோக்கியோவிலிருந்து புறப்பட்டு 30 நிமிடத்தில் பசிபிக் பெருங்கடலில் காணாமல் போனது. 1995 அரிவாள் செல் சோகை நோய்க்கான சிகிச்சை வெற்றியளித்ததாக அமெரிக்க தேசிய நலக்கழகம் அறிவித்தது. 2000ஆம் ஆண்டு கென்யாவின் விமானம் ஒன்று அட்லாண்டிக் கடலில் ஐவரி கோஸ்ட் கரையில் வீழ்ந்ததில் 169 பேர் உயிரிழந்தனர். 2003 பெல்ஜியம் சமப்பால் திருமணத்தை சட்டபூர்வமாக்கியது. 2006 தமிழர் புனர்வாழ்வு கழக பணியாளர்கள் ஒரு பெண் உட்பட 7 இலங்கை தமிழர் மட்டக்களப்பு வெலிகந்தையில் கடத்தப்பட்டனர். இவர்கள் இறந்துவிட்டதாக பின்னர் அறிவிக்கப்பட்டது. 2013 தென்கொரியா நாரோ 1 என்ற தனது முதலாவது செலுத்து வாகனத்தை விண்ணுக்கு ஏவியது. இன்றைய நாளில் இப்பூவுலகில் வந்துதித்து சாதனை புரிந்த சிலரை பற்றி அறிவோம். 1865 சுவாமி ராமகிருஷ்ணரின் நேரடி சீடர் திரிகுணாதீதானந்தர் மலர்ந்தார். இவர் சுவாமி விவேகானந்தரின் சகோதர துறவியும் ஆவர். இவரது இயற்பெயர் சாரதா பிரசன்ன மித்ரா. இவரது ஆசிரியர் அமுதமொழிகள் நூலை உலகிற்கு தந்த ராமகிருஷ்ண பக்தர் மா. அவர் சாரதாவை ராமகிருஷ்ண பரமஹம்சரை சந்திக்க 1884 டிசம்பர் 27 அழைத்துச் சென்றார். 1882 அமெரிக்காவின் 32வது அரசு தலைவர் பிராங்க்லின் ரூசவெல்ட் மலர்ந்தார். 20ஆம் நூற்றாண்டின் முக்கிய அரசியல் தலைவராகவும் ஐக்கிய அமெரிக்காவின் 3 முக்கிய குடியரசுத் தலைவர்களில் ஒருவராகவும் கணிக்கப்படுகின்றார்.
1889 இந்திய கவிஞர் ஜெய்சங்கர் பிரசாத் மலர்ந்தார். ஜெய்சங்கர் பிரசாத் அவர்கள் இந்தி மொழி இலக்கியத்திலும் நாடகங்களிலும் புகழ் பெற்றவர். உத்தரப்பிரதேச மாநிலம் காசி நகரில் பிறந்த இவர் 7ஆம் வகுப்பு வரை பள்ளியில் படித்தார். பின் வீட்டிலிருந்தபடியே சமஸ்கிருதம், உருது, பெர்சியன், இந்தி, ஆங்கிலம் போன்ற மொழிகளை கற்றுத் தேர்ந்தார். இது தவிர தத்துவம், மதம், வரலாறு, புதைபொருள் ஆய்வு குறித்த நூல்களையும் விரும்பி படித்து அதிலும் தன்னை வளப்படுத்திக் கொண்டார். 1909ஆம் ஆண்டில் இந்து எனும் மாத இதழை தொடங்கினார். இவரது இயற்பெயரான ஜெய்சங்கர் என்பதை விட இவர் இலக்கியத்திற்காக வைத்துக் கொண்ட பிரசாத் என்கிற புனை பெயர் மிகவும் புகழ் பெற்றதால் இரண்டு பெயரையும் இணைத்து வைத்துக் கொண்டார். இலக்கியத்திற்கு பெரும் பங்களிப்பு செய்துள்ளார். இவரது காமாயினி எனும் காவியத்திற்கு மங்கள பிரசாத் விருது வழங்கப்பட்டது. 1904 தமிழக புலவர் வை பொன்னம்பலம் மலர்ந்தார். வை பொன்னம்பலம் அவர்கள் தமிழ் மறவர் என்னும் அடைமொழியால் அறியப்படும் ஒரு தமிழ் புலவர். தமிழ் ஆசிரியராகவும் பகுத்தறிவு சிந்தனை உடையவராகவும் ஒரு போராளியாகவும் வாழ்ந்தார். மறைமலை அடிகள், தேவநேய பாவாணர், பெரியார் ஈவே ராமசாமி போன்ற அறிஞர்களுடன் நெருக்கமாக பழகியவர். தாம் பணியாற்றிய வேலூர் இந்து செகண்டரி பாடசாலையின் பெயரில் காணப்பட்ட இந்து என்னும் சொல்லை பொன்னம்பலனார் அவர்கள் பெருமுயற்சி செய்து நீக்கினார். அந்த பள்ளியை நிறுவியவர் பெயரை சூட்டி கந்தசாமி கண்டர் உயர்நிலைப் பள்ளி என்று மாற்றம் பெறச் செய்தார். ஒரு முறை பாரதிதாசனை சந்தித்து உரையாடிய போது பாரதிதாசனின் கவிதைகளில் சில சமஸ்கிருத சொற்கள் இடம்பெற்றதை சுட்டிக்காட்டினார். அதன் விளைவாக பாரதிதாசன் இனிமேல் வட சொல் கலவாமல் எழுதுவதாக உறுதி கொண்டார். மொழிக் கொள்கையில் தமக்கும் பெரியார் ஈவே ராவுக்கும் கருத்து முரண்பாடு உண்டு என்று பெரியாருக்கு முன்னிலையில் துணிச்சலுடன் கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது. 1957ஆம் ஆண்டில் சேலம் தமிழ் பேரவை நடத்திய விழாவில் பெரியார் ஈவே ராமசாமியால் பொன்னம்பலனாருக்கு தமிழ் மறவர் என்னும் பட்டம் வழங்கப்பட்டது. 1910 இந்திய அரசியல்வாதி சி. சுப்பிரமணியம் மலர்ந்தார். இந்தியாவின் உணவு தன்னிறைவுக்கு வித்திட்டவராக அறியப்படுபவர். 1998ஆம் ஆண்டு பாரத ரத்னா விருது பெற்றவர். 1913 இந்திய பெண் ஓவியர் அம்ரிதா சேர்கில் மலர்ந்தார். இந்தியாவின் பிரிடா காலோ எனவும் இவர் அழைக்கப்படுகிறார். இளம் அகவையிலேயே ஓவியம் வரைவதில் ஆர்வம் ஏற்பட்டது. 1923ஆம் ஆண்டில் இத்தாலியில் பிளாரன்ஸ் நகரில் கலை மையம் ஒன்றில் மாணவியாக சேர்ந்தார். ஓவிய கலையில் மேலும் பயிற்சி பெற 1929இல் பாரிஸ் நகருக்கு போய் அங்கு கவின்கலையில் இளங்கலை பட்டமும் பெற்று மேலை நாட்டு ஓவிய வகைகளையும் கற்றுக்கொண்டார். இந்தியாவுக்கு திரும்பிய அவர் இந்தியாவின் தொன்மை கலைகளிலும் இஸ்லாமிய ஓவியங்களிலும் ஆர்வம் காட்டினார். மணப்பெண்ணின் அறை, பிரம்மச்சாரிகள், தென்னிந்திய கிராமிய வாழ்க்கை என்ற ஓவிய படைப்புகள் புகழ்பெற்ற அஜந்தா குகை ஓவியங்களும் இந்திய மக்களின் எளிய வாழ்க்கை நிலைகளும் பெண்களின் நலிந்த வாழ்வும் அமிர்தாவின் ஓவியங்களில் பதிவாகின. 1919 அமெரிக்க செயற்பாட்டாளர் ஃப்ரெட் கோமரட்ஸ் மலர்ந்தார். அமெரிக்க மனித உரிமை போராளி. இரண்டாம் உலகப் போரின் போது ஜப்பானிய அமெரிக்கர்களை தடுப்பு முகாமில் வைத்ததை இவர் எதிர்த்தார்.
1925 கணினி சுட்டியை கண்டுபிடித்த அமெரிக்கர் டக்ளஸ் எங்கல்பர்ட் மலர்ந்தார். கணினி இணையத்தின் முன்னோடிகளுள் ஒருவர். சொடுக்கி எனப்படும் சொடுக்கியை கண்டுபிடித்தவரும் இவரே. தொழில்நுட்பம், பொறியியல் ஆகிய துறைகளின் உயரிய விருதுகள் பலவற்றை பெற்றிருக்கின்றார். 1929 நோபல் பரிசு பெற்ற ஜப்பானிய இயற்பியலாளர் இசாமு அக்காசாக்கி மலர்ந்தார். காலியம் நைட்ரு என்னும் குறைக்கடத்தியால் செய்யப்பட்ட நீல நிற ஒளியுமிழும் ஒளியீரி கருவியை கண்டுபிடிக்க உதவியதால் இவருக்கு 2014ஆம் ஆண்டுக்கான இயற்பியல் நோபல் பரிசு அளிக்கப்பட்டது. 1929 ரஷ்ய மெய்யியலாளர், எழுத்தாளர், வரலாற்று ஆய்வாளர், தென்னாசிய பண்பாட்டு ஆய்வாளர் அலெக்சாந்தர் பியாதிகோர்ஸ்கி மலர்ந்தார். கார்டியன் என்னும் ஆங்கில நாளிதழ் இவரை ரஷ்ய நாட்டின் சிறந்த தத்துவவியலாளர் என்றும் சிறந்த சிந்தனையாளர் என்றும் போற்றியது. 1938 உஸ்பெகிஸ்தானின் முதலாவது அரசு தலைவர் இஸ்லாம் கரிமோவ் மலர்ந்தார். 1991 முதல் 2016 தான் இறக்கும் வரை உஸ்பெகிஸ்தான் நாட்டின் அதிபராக பணிபுரிந்தார். 1941 அமெரிக்க அரசியல்வாதி டிக் சேனி மலர்ந்தார். 1988 முதல் ஜோர்ஜ் ஹெர்பர்ட் வாக்கர் புஷ் அரசில் பாதுகாப்பு செயலாளராக பணிபுரிந்தார். இப்பதவியில் இருக்கும் பொழுது வளைகுடா போரை ஒழுங்குபடுத்தினார். 2000ஆம் ஆண்டு குடியரசுத் தலைவர் தேர்தலில் வெற்றி பெற்று சேனி துணைத் தலைவர் பதவியில் ஏறினார். 1950 தமிழக அரசியல்வாதி மு.க. அழகிரி மலர்ந்தார். இவர் தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் மு. கருணாநிதி, தயாளு அம்மாள் ஆகியோரின் மூத்த மகன். 2009ஆம் ஆண்டு பொது தேர்தலுக்கு பின் அமைக்கப்பட்ட மன்மோகன் சிங்கின் நடுவண் அமைச்சரவையில் இரசாயனம் மற்றும் உரத்துறை அமைச்சராக பதவி வகித்துள்ளார். 1968 ஸ்பானியாவின் ஆறாம் பிலிப் மலர்ந்தார். ஸ்பானியாவின் அரசர் அரச வாரிசாக இருந்தபோது பிலிப் அசுத்துரியாசின் இளவரசர் என்று அழைக்கப்பட்டார். 1974 பிரித்தானிய நடிகர் கிறிஸ்டியன் பேல் மலர்ந்தார். வேல்ஸில் பிறந்த பிரித்தானிய திரைப்பட நடிகர். அமெரிக்கன் சைக்கோ மற்றும் பல்வேறு சுதந்திர திரைப்படங்களில் நடித்துள்ளார். 1980 அமெரிக்க நடிகர், தயாரிப்பாளர் வில்மர் வால்டெராமா மலர்ந்தார். கொலம்பஸ் டே, ஸ்கூல் டான்ஸ் போன்ற திரைப்படங்களில் நடித்ததன் மூலம் புகழ்பெற்ற நடிகரானார். இவர் பல தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. 1990 ஆஸ்திரேலிய துடுப்பாளர் மிட்சல் ஸ்டார்க் மலர்ந்தார். ஆஸ்திரேலிய துடுப்பாட்ட வீரர் ஆவார். இவர் ஆஸ்திரேலிய தேசிய துடுப்பாட்ட அணி மற்றும் நியூ சவுத் வேல்ஸ் அணிக்காக உள்நாட்டு துடுப்பாட்ட போட்டிகளில் இவர் விளையாடி வருகிறார். இடதுகை விரைவு வீச்சாளர் மற்றும் திறமையாக கீழ் வரிசையில் இடதுகை மட்டை ஆடுபவர் ஆவார். 2015 துடுப்பாட்ட உலக கோப்பையை வென்ற ஆஸ்திரேலிய அணியில் இவர் ஒரு முக்கிய வீரராக இருந்தார். மேலும் அந்த தொடர் முழுவதும் நிலையான ஆட்டத்திறனை வெளிப்படுத்தியதால் இவர் தொடர் நாயகன் விருதினை வென்றார். அந்த தொடரில் 49 இலக்குகளை கைப்பற்றினார். இதன் மூலம் உலக கோப்பை தொடர் வரலாற்றில் அதிக இலக்குகளை வீழ்த்திய பந்து வீச்சாளர் வரிசையில் இவர் 5ஆம் இடத்தில் உள்ளார்.
இன்றைய நாளில் இப்பூவுலகில் வந்துதித்து சாதனை புரிந்து மறைந்தவர்கள் சிலரை பற்றி அறிவோம். 1649 இங்கிலாந்தின் முதலாம் சார்ல்ஸ் மறைந்தார். ஸ்கொட்லாந்து, அயர்லாந்து ராச்சியங்களின் அரசராக 1625 மார்ச் 27 முதல் 1649 ஜனவரி 30 கோடாரியால் தலை துண்டிக்கப்படும் வரை பதவியில் இருந்தவர். 1832 கடைசி கண்டி அரசன் ஸ்ரீ விக்ரமராஜசிங்கன் மறைந்தார். இலங்கையின் கண்டி அரசை ஆண்ட கடைசி மன்னன் முன்னைய அரசன் ஸ்ரீ ராஜாதி ராஜசிங்கன் பிள்ளைகள் இன்றி இறந்த போது இவர் சிம்மாசனம் ஏறினார். கண்டி ராச்சியத்தை கைப்பற்றுவதற்கு 1803, 1809 ஆண்டுகளில் பிரித்தானியா எதிர்ப்புகளின்றி கண்டிக்குள் நுழைந்தன. எனினும் அரசு படைகள் பிரித்தானிய படைகளை போரிட்டே வெற்றி பெற்றார். பல்வேறு சதி திட்டங்களால் இறுதியாக போரில் வீழ்த்தப்பட்டார். இறுதியாக கண்டி போரில் 1815 பிரித்தானியரால் தோற்கடிக்கப்பட்ட இவர் சிறைப்பிடிக்கப்பட்டார். 1838 அமெரிக்க பழங்குடி தலைவர் ஒசியோலோ மறைந்தார். தொல்குடி அமெரிக்க இனங்களில் ஒன்றான செமினோலேயின் போர் தலைவர். திருவருட்பிரகாச வள்ளலார் என்று அழைக்கப்படும் ராமலிங்க அடிகளார் ஓர் ஆன்மீகவாதி. இவர் சத்திய ஞான சபையை நிறுவியவர். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பாடியவர். திருவருட்பிரகாச வள்ளலார் என்ற சிறப்பு பெயர் பெற்றவர். கடவுள் ஒருவரே என்ற கருத்தை வலியுறுத்தியவர். ராமலிங்கம் சுவாமிகளுக்கு கல்வியில் நாட்டம் செல்லவில்லை. ஆன்மீகத்தில் ஈடுபாடு காட்டினார். அவரை நல்வழிப்படுத்துவதற்காக தன் குருநாதரான காஞ்சிபுரம் மகாவித்துவான் சபாபதி முதலியாரிடம் இவரது தமையனார் கல்வி பயில அனுப்பி வைத்தார். அவர் அங்கும் சரியாக படிக்கவில்லை. வகுப்பு முடிந்ததும் கந்தகோட்டம் சென்று முருகனை வணங்குவார். ஒரு நாள் ராமலிங்க சுவாமிகளை கவனிப்பதற்காக கந்தகோட்டம் முருகன் கோயிலுக்கு சென்றார் காஞ்சிபுரம் மகாவித்துவான் சபாபதி முதலியார். முருகன் சன்னதி முன்பு அமர்ந்து ராமலிங்க சுவாமிகள் ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர் தாம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும் என்று மனமுருக பாடிக்கொண்டிருந்தார். பெரும் பொருளுடனான அப்பாடலை ராமலிங்க சுவாமிகள் பாடுவதைக் கண்ட காஞ்சிபுரம் மகாவித்துவான் சபாபதி முதலியார் அவர்கள் மெய்மறந்து நின்று கண்ணீரே வடித்து விட்டார். ராமலிங்க சுவாமிகள் அவரின் அண்ணன் சிதம்பரம் சபாபதி பிள்ளையிடம், உனது தம்பி ஒரு தெய்வ பிறவி, அவனுக்கு சாதாரண உலகியல் கல்வி தேவையில்லை, எனவே இனிமேலும் அவனுக்கு கற்பிக்க தன்னால் முடியாது என்று சொல்லிவிட்டார். அதன் பிறகு ராமலிங்க அடிகளார் தன் இறைபணியில் ஆழ்ந்து பயணிக்க தொடங்கினார். ராமலிங்க அடிகள் 23/5/1867 வடலூர் மக்களிடமிருந்து 80 காணி நிலம் பெற்று தர்மசாலையை தொடங்கினார். இந்த தர்மசாலைக்கு வந்தவர்களுக்கு 3 வேளையும் உணவு வழங்கப்பட்டது. தற்போது தர்மசாலைக்கான உணவுப் பொருட்களை தமிழக அரசு குறைந்த விலைக்கு வழங்கி வருகிறது. மக்களின் மிகுந்த துயரங்களில் ஒன்றான பசியை போக்கிட வள்ளலார் வழிவகுத்தார். இன்றளவும் வள்ளலார் பெயரால் லட்சக்கணக்கான மக்களுக்கு பசியாற்றப்படுகிறது. வடலூரில் தலைமையிடம் இருந்தாலும் உலகெங்கும் அவரது கொள்கையை பின்பற்றுகின்றவர்கள் பசியாற்றுகிறார்கள்.
1891 ஆங்கில அரசியல் கிளர்ச்சியாளர் சார்ல்ஸ் பிராட்லா மறைந்தார். அரசியல் கிளர்ச்சியாளர், பகுத்தறிவுவாதி, இறை மறுப்பாளர், குமுகாய சீர்திருத்தவாதி. 1886 நாடளாவிய மதம் சாரா குமுகம் என்னும் அமைப்பை தொடங்கினார். 1948 இந்திய விடுதலை போராட்ட செயற்பாட்டாளர், சட்டவறிஞர், மெய்யியலாளர் மகாத்மா காந்தி மறைந்தார். மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி மகாத்மா காந்தி என்று அன்புடன் அழைக்கப்படுகிறார். இந்திய விடுதலை போராட்டத்தை வெற்றிகரமாக தலைமையேற்று நடத்தியதன் காரணமாக இவர் விடுதலை பெற்ற இந்தியாவின் தந்தை என்று அழைக்கப்படுகின்றார். சத்தியாகிரகம் என்றழைக்கப்பட்ட இவரது அறவழி போராட்டம் இந்திய நாட்டு விடுதலைக்கு வழிவகுத்ததுடன் மற்ற சில நாட்டு விடுதலை இயக்கங்களுக்கும் ஒரு வழிகாட்டியாக அமைந்தது. 1930 ஆங்கிலேய அரசு இந்தியாவில் இந்தியர்களால் தயாரிக்கப்படும் உப்புக்கு வரி விதித்தது. மேலும் இந்தியாவில் இந்தியரால் தயாரிக்கப்படும் உப்பை பிரிட்டிஷ் அரசாங்கத்தை தவிர வேறு யாருக்கும் விற்கக்கூடாது என்ற சட்டத்தையும் இயற்றியது. இதை எதிர்த்து காந்தி அவர்கள் சத்தியாகிரக முறையில் இதை எதிர்க்க முடிவெடுத்த காந்தி அவர்கள் சத்தியாகிரகிகளுடன் அகமதாபாத்திலிருந்து குஜராத் நோக்கி கடலோரத்தில் இருந்த தண்டி நோக்கி 240 மைல்கள் நடைபயணத்தை தொடக்கினார். பின் கண்டி கடற்கரை வந்து அங்கு கடல் நீரை காய்ச்சி உப்பு தயாரித்து பிரிட்டிஷ் சட்டத்திற்கு எதிராக பகிரங்கமாக பொதுமக்களுக்கு விநியோகித்தார். இந்தியாவில் கடலோரத்தில் இருந்த அனைத்து இந்தியர்களையும் இதுபோல உப்பு தயாரித்து பயன்படுத்த சொன்னார். இந்தியாவின் பல இடங்களில் இதுபோல் நடந்தது. காந்தி உட்பட பல்லாயிரக்கணக்கான இந்தியர்கள் சிறையில் அடைக்கப்பட்டனர். வேறு வழியில்லாமல் பிரிட்டிஷ் அரசாங்கம் காந்தியுடன் பேச்சுவார்த்தை நடத்தி இறுதியில் வரியை நீக்கிக் கொண்டது. உப்பு சத்தியாகிரகம் என்று அழைக்கப்படும் இந்நிகழ்வு இந்திய விடுதலை போராட்ட சரித்திரத்தில் ஒரு திருப்புமுனையாக கருதப்படுகிறது. 1942 நடைபெற்ற வெள்ளையனே வெளியேறு போராட்டத்திலும் காந்தி பெரும் பங்கு வகித்தார். காந்திக்கு மகாத்மா காந்தி எனும் கௌரவத்தை வழங்கியவர் இரவீந்திரநாத் தாகூர் ஆவார். 1948 அமெரிக்க விமானி பொறியியலாளர் ஒர்வில் ரைட் மறைந்தார். ஓர்வில் ரைட், வில்பர் ரைட் என்ற இருவரும் அமெரிக்காவைச் சேர்ந்த கண்டுபிடிப்பாளர்களும் விமானத்தை கண்டறிந்த முன்னோடிகளும் ஆவார்கள். முதன் முதலில் டிசம்பர் 17 2003 ஆண்டில் 12 வினாடிகள் என்ஜின் உந்தும் ஊர்தியில் பறந்து சாதனை படைத்தவர்கள். வட கரோலைனாவில் கிட்டி ஹாக்கில் ஓர்வில் ரைட் 12 ஆற்றல் கொண்ட ரைட் பிளேயர் எனும் பெட்ரோல் இயந்திரம் பூட்டிய வானூர்தியில் முதன் முதலாக பூமிக்கு மேல் 30 மைல் மணி வேகத்தில் 12 வினாடிகள் 120 அடி தூரம் பறந்து புகழடைந்தார். 1904 1905 ரைட் சகோதரரின் பறக்கும் ஊர்தி பல முறையில் முற்போக்காக்கி மேன்மைப்படுத்தப்பட்டது. 1960 தமிழக பொருளியல் அறிஞர் JC Kumarappa மறைந்தார். காந்திய தத்துவத்துக்கு பொருளாதார வடிவம் அமைத்துக் கொடுத்தவர் என கருதப்படுபவர். தமிழ்நாட்டைச் சேர்ந்த தமிழரான இவர் பட்டய கணக்கராக விளங்கினார். 1968 இந்திய கவிஞர் ஊடகவியலாளர் மாகன்லால் சதுர்வேதி மறைந்தார். எழுத்தாளர், பத்திரிகையாளர், விடுதலை போராட்ட வீரர் என பன்முகம் கொண்டவர். சிறந்த பேச்சாளராகவும் விளங்கினார். இந்தி இலக்கிய ஆர்வலர்களால் பண்டிட்ஜி என அன்போடு அழைக்கப்பட்டார். இவரை நினைவு கூறும் விதமாக மாகன்லால் சதுர்வேதி புரஸ்கார் எனும் விருதை சிறந்த கவிஞர்களுக்கு மத்திய பிரதேச அரசு 1987 முதல் வழங்கி வருகிறது. ஆசியாவிலேயே முதன் முதலாக போபாலில் தொடங்கப்பட்ட ஊடகவியல் தகவல் தொடர்பியல் பல்கலைக்கழகத்துக்கு இவர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. 1971 பிரித்தானிய அரசியல்வாதி, இலங்கை ஆளுநர் சோல்பரி பிரபு மறைந்தார். ஐக்கிய ராச்சியத்தைச் சேர்ந்த பழமைவாத கட்சி அரசியல்வாதி. ஐக்கிய ராச்சியத்தில் அமைச்சராகவும் 1949 முதல் 1954 வரை இலங்கையின் மகா தேசாதிபதியாகவும் பணியாற்றினார். 1981 இலங்கையின் முதலாவது ஜனாதிபதி வில்லியம் கொபல்லாவ மறைந்தார். 1972 இலங்கை குடியரசான போது இவர் ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்டார். 1978 ஆண்டில் இலங்கையின் யாப்பு மாற்றப்பட்டு ஜனாதிபதி நேரடி வாக்கெடுப்பின் மூலம் தெரிவு செய்யப்படும் பதவியாக மாற்றப்பட்டு JR Jayewardene நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியான போது இவர் ஓய்வு பெற்றார். 1991 ஜோன் பார்டின் நோபல் பரிசு பெற்ற அமெரிக்க இயற்பியலாளர் மறைந்தார். அமெரிக்க கடற்போர் ஆய்வகத்தில் இரண்டாம் உலகப் போர் காலத்தில் பணியாற்றினார். 1998 இலங்கை வானொலி ஒலிபரப்பாளர் விவியன் நமசிவாயம் மறைந்தார். இலங்கை வானொலியில் புகழ்பெற்ற ஒலிபரப்பாளராக இருந்தவர். நாளிதழ்களில் பல அறிவியல் தொடர்கள் கட்டுரைகளை எழுதி வந்தவர். 1951 ஆண்டு இலங்கை வானொலியில் உதவி எழுதுனராக சேவையில் அமர்ந்தார். பின் நிகழ்ச்சி உதவியாளராகவும் நிகழ்ச்சி அமைப்பாளராகவும் பதவி வகித்தார். இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தில் அக்காலத்தில் பிரபலமாக இருந்த விவேக சக்கரம், விண்வெளி வினோதம், விவசாய நேயர் விருப்பம் போன்ற நிகழ்ச்சிகளை இவர் அறிமுகப்படுத்தினார். 1977 பிப்ரவரியில் ஓய்வு பெற்றாலும் இளஞ்சுடர் என்ற வாராந்த நிகழ்ச்சியை 1990 வரை நடத்தி வந்தார். நாளிதழ்களில் அறிவியல் தொடர் கட்டுரைகள் பலவற்றையும் எழுதி வந்தார். விவியன் நமசிவாயம் அவர்கள் யாழ்ப்பாணம் காரைநகர் வலந்தலை என்ற ஊரைச் சேர்ந்தவர். திருநெல்வேலி காவிய பாடசாலையில் கல்வி கற்று பின் ஆசிரியராக பயிற்சி பெற்றார். ஊடகத்துறையில் ஆர்வம் கொண்டவராய் ஈழகேசரி நாளிதழில் துணை ஆசிரியராக சில ஆண்டுகள் பணியாற்றி பின் கொழும்பு வந்து சுதந்திரன் பத்திரிகையின் ஆசிரியர் பிரிவில் சேர்ந்தார். இந்தியாவில் மும்பாய், நாக்பூர் ஆகிய இடங்களில் ஆசிரியராக பணிபுரிந்தார். நாடு திரும்பி நுவரேலியாவில் உள்ள புனித திருத்துவ கல்லூரியின் ஆசிரியராகவும் இருந்தார். 2007 அமெரிக்க எழுத்தாளர் சிட்னி செல்டன் மறைந்தார். திரைப்படங்கள், தொலைக்காட்சி தொடர்கள் போன்றவற்றிற்கு திரைக்கதை வசனம் எழுதியதன் மூலம் பிரபலமானவர். தனது 50வது வயதின் பின்னர் எழுதிய நாவல்கள் உலகை இவரை நோக்கி பார்க்க வைத்தது. 2012 தமிழக திரைப்பட நகைச்சுவை நடிகர் இடிச்சபுளி செல்வராசு மறைந்தார். தமிழ் திரைப்பட உலகில் நகைச்சுவை நடிகராக 100க்கும் கூடுதலான திரைப்படங்களில் நடித்தவர். MGR, Sivaji Ganesan, Kamal Haasan, Rajinikanth போன்ற முன்னணி நடிகர்களுடன் நடித்துள்ளார். நகைச்சுவை நடிகரான பாண்டுவின் அண்ணர் MGRஇன் இதயக்கனி மற்றும் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படங்களுக்கு உதவி இயக்குநராகவும் பணியாற்றியுள்ளார். 2015 ஆத்திரிய அமெரிக்க வேதியியலாளர் எழுத்தாளர் காரல் ஜெராசி மறைந்தார். அறிவியல் அறிஞர், நூலாசிரியர், புதின நாடக எழுத்தாளர் என பன்முகம் கொண்டவர். குடும்ப கட்டுப்பாட்டுக்கு உதவும் கருத்தடை மாத்திரைகளை தம் ஆராய்ச்சி மூலம் உருவாக்கினார்.
இன்றைய நாளுக்கான சிறப்பு: கிரேக்கத்தின் ஆசிரியர் நாள், இந்தியாவின் தியாகிகள் நாள். மீண்டும் நாளை வரலாற்றில் இன்றில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.
16ஆம் ஆண்டில் ஐரோப்பிய தமிழ் வானொலி. ET பாரெங்கிலும் ஒலிக்கிறது ஐரோப்பிய தமிழ் வானொலி. துணிவோடும் பணியாத மிடுக்கோடும் 15 ஆண்டுகளாய் நடைபயின்று 16ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது ஐரோப்பிய தமிழ் வானொலி ETR FM.
வெற்றி கொடி கட்டு, மலைகளை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு, படையெடு படையப்பா.